Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் சுரக்காயும் அரை லிட்டர் பாலும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான நல்லா டேஸ்டியான நல்லா ஜிலு ஜில்லுன்னு உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய சுரக்காய் பாயசம் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி பாயசம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுரக்காயில் செஞ்சதுன்றதே யாருக்கும் தெரியாது. அந்தளவுக்கு நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுரக்காய் பாயசம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை லிட்டர் பாலும் ஒரு 300 கிராம் அளவுக்கு சுரக்காய் எடுத்திருக்கேன். பாதி சுரக்காய் எடுத்திருக்கேங்க. சுரக்காயை நல்லா கழுவிட்டு மேலே இருக்க இந்த தோலை வந்து சீவி எடுத்துடலாம். சீவி எடுத்துகிட்டு இது வந்து துருவி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப சின்ன சின்னதான துருவலாக இல்லாமல் மீடியம் சைஸில் நம்ம வந்து துருவிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்க துருவலையே நம்ம துருவிக்கலாம். இது வந்து சுலபமாக துருவுறதுக்கு இருக்கும். சுரக்காயை வந்து நல்லா துருவிட்டு இந்த துருவலை வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மெஷர் பண்ணும்போது ஒரு கப் அளவுக்கு சரியாக இருக்குங்க. இது வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்பு. இதில் ஒரு கப் அளவுக்கு இருக்குது. நல்லா அழுத்தி அழுத்தி வச்சு மெஷர் பண்ணும்போது பாருங்கள், ஒரு கப் சுரக்காய் துருவலுக்கு நம்ம 2 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம். இப்போ பாயசம் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். நெய் சூடானதும் நான் கொஞ்சமாக பாதாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாதாமோ அல்லது முந்திரியோ திராட்சையோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் போட்டு வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இது சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததும் எடுத்துடலாம். இப்போ இதே நெய்யில் நம்ம துருவி வச்சுருக்க சுரக்காய் துருவலை போட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க போதும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இதை சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து சுரக்காயின்றதே தெரியாதுங்க. நம்ம ஃபலூடலெல்லாம் வரும்போது அந்த சேமியா மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா பால்லே இதை வேக வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இதில் அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து ஊற்றிக்கலாம். காய்ச்சாத பால் தாங்க நான் இப்போ ஊற்றுறேன். அரை லிட்டர் பால் ஊற்றிட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சைட்ஸ்லலாம் கொஞ்சம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கொஞ்சம் சுண்டுற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம ஊற்றின பால் வந்து கொஞ்சம் சுண்டி வரணும். அதே மாதிரி இந்த சுரக்காய் வந்து பால்லையே நல்லா வெந்து வரணும். நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். நீங்கள் எடுத்து தொட்டு பார்க்கும்போது நல்லா வெந்திருக்கணும். இது கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகுங்க. பால் பொங்கி பொங்கி வரும்போது சைட்ஸில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்து விட்டுக்கோங்க.
ஓரளவுக்கு சுண்டி கொஞ்சம் பால் வந்து திக்காக வந்ததும் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தாங்க பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ பயன்படுத்திக்கலாம். ஆனால் பால் சேர்க்குறோன்றனால நாட்டு சர்க்கரை போடும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் பயன்படுத்துகிறேன். 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பால் ஓரளவுக்கு திக்காக நல்லா சுண்டி வந்ததும் அதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சுரக்காயும் நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ சர்க்கரையை போட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொஞ்சம் திக்காகி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கிட்ட ஆகுங்க. ஏன்னா பால் வந்து சுண்டி வரணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். பாலில் வந்து சுரக்காய் வேகிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். 10லேருந்து 15 நிமிஷம் கிட்ட ஆகும். சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி கொஞ்சம் திக்காக வந்ததும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக மணக்க மணக்க சூப்பரான சுரக்காய் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாம் பருப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இது நல்லாவே சுண்டிருக்கு, நல்லா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அதிகமான பொருட்கள் கூட கிடையாது. பால், சர்க்கரை, சுரக்காய் மட்டும்தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நீர் காய்கறிகள்லாம் சேர்க்குறது ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது சூடாக சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வெயிலுக்கு நீங்கள் இது கொஞ்சம் சூடு ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சில்லுன்னு பரிமாறுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு சூப்பரான சுவையான சுரக்காய் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.